திருவண்ணாமலை அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மாணவிகளுக்கு மஞ்சள் பையை கலெக்டர் வழங்கினார். திருவண்ணாமலை அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மாசு கட்டுப்பாட்டு துறை சார்பில் உலக நெகிழிப்பை இல்லாத தின நிகழ்வு மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. இதில் கலெக்டர் சிறப்புரையாற்றினார். ஆசிரியர்கள், மாணவிகள் உள்ளிட்டவர்கள் உறுதிமொழி ஏற்றனர். இதில் சுற்றுச்சூழலுக்கு உகந்தவாறு பொருட்களை பயன்படுத்த வேண்டும் என்றும் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்தக்கூடாது என அறிவுறுத்தப்பட்டது. இதில் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மாணவிகளுக்கு மஞ்சள் பை வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் கோட்டாட்சியர் மந்தாங்கனி, மாசு கட்டுப்பாட்டுத்துறை அலுவலர்கள், ஆசிரியர்கள், மாணவிகள் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர்.